jananayagan படமும் parasakthi படமும் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா? ஒரு சர்டிபிகேட் கொடுக்க லேட் ஆகுறதுனால இது மாதிரியான பெரிய படங்கள் கோர்ட் வரைக்கும் போற அளவுக்கு சென்சார் போர்டுக்கு பவர் இருக்கா? ஏன் censor board சர்டிபிகேட் இல்லாம படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது? இந்த censor board யார் கண்ட்ரோல்ல இருக்கு? censor board அதாவது CBFCனா என்னன்னு ஷார்ட் அண்ட் கிளியரா பார்க்கலாம். சினிமா குழந்தைகளை பாதிக்கலாம், சமூக அமைதியை குலைக்கலாம், வன்முறை வெறுப்பு வளர்க்க கூட சினிமாவை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால திரையரங்குல வெளியாகிற சினிமாக்களை முறையா வகைப்படுத்துறதுக்காக 1952 சினிமாட்டோகிராஃப் ஆக்ட் 1952 கீழே censor board தொடங்கப்பட்டது. இந்த CBFC அதாவது Central Board of Film Certification மத்திய அரசோட இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி கட்டுப்பாட்டுல இருக்கு. CBFCக்கு சேர்பர்சன், போர்டு மெம்பர்ஸ் எல்லாரும் மத்திய அரசால தான் நியமிக்கப்படுவாங்க. இந்த CBFC படங்களை வகைப்படுத்த சில சர்டிபிகேட்ஸ் தராங்க. You certificate கொடுத்தா குழந்தைகள், பெண்கள்னு எல்லாரும் அந்த படத்தை பார்க்கலாம். UA certificate கொடுத்தா 12 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் பெற்றோரோட தான் படத்தை பார்க்கணும். A certificate கொடுத்தா 18 வயது தாண்டியவர்கள் தான் பார்க்கணும். ஏன்னா அந்த படத்துல வன்முறை, அடல்ட் கண்டென்ட்லாம் இருக்கும்னு அர்த்தம். நாலாவதா S சர்டிபிகேட்னு ஒன்னு இருக்கு. இது இந்தியால ரொம்ப ரேர் தான். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும், அதாவது டாக்டர், சயின்டிஸ்ட் மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு மட்டும் எடுக்கப்பட்ட படம்னு அர்த்தம். இந்த சர்டிபிகேட்ஸ் கொடுக்க முதல்ல சென்சார் போர்டோட எக்ஸாமினிங் கமிட்டி மெம்பர்ஸ் முழு படத்தையும் பார்ப்பாங்க. அதுல அவங்க படத்துல ஏதாவது கட் பண்ண சொல்லலாம், இல்ல மியூட் பண்ண சொல்லலாம். சப்போஸ் எக்ஸாமினிங் கமிட்டி சொல்றதுல படக்குழுவினருக்கு விருப்பம் இல்லனா அடுத்து ரிவைசிங் கமிட்டின்னு ஒன்னு இருக்கு, அதை கேட்கலாம். அதுல திரும்பவும் வேற மெம்பர்ஸ் படத்தை முழுசா பார்த்துட்டு எக்ஸாமினிங் கமிட்டி முடிவை மாத்தலாம், இல்லனா அந்த முடிவையே கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்போ ரிவைஸ்டு கமிட்டியும் கைவிட்டா கடைசியா கோர்ட்டுக்கு போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன்ஸ்ல தான் இப்போ jananayagan படக்குழுவினர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, parasakthi படக்குழுவினர் ரிவைசிங் கமிட்டி கிட்ட போயிருக்காங்க. சோ ஒரு படம் சென்ட்ரல் கவர்மெண்டோட CBFC அதாவது censor board சர்டிபிகேட் இல்லாம ரிலீஸ் பண்ணவே முடியாது, பண்ணவும் கூடாது. இந்த censor board சமூக பொறுப்பை உறுதி செய்யவும் யார் என்ன பார்க்கணும்னு வழிகாட்டவும் தொடங்கப்பட்டது. ஆனா அந்த நோக்கத்துல தான் இப்பவும் இயங்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணிட்டு inscoop மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.